بسم الله الرحمن الرحيم. بارك الله فيكم. சிஃபத்து ஸலாத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷேഖுடைய தர்சிலிருந்து எடுக்கப்பட்ட குறிப்பின் தொடர் இது. இந்த தொடரில் கடந்த வகுப்புகளில் ஷுரூத்து ஸலா, தொழுகையினுடைய நிபந்தனைகளை நாம் பார்த்தோம். அதில் முதலாவது அந்நியா, ரெண்டாவது அத்தஹாரத்து மினல் ஹதத், சிறிய பெரிய தொடக்கிலிருந்து சுத்தமாகுதல், மூன்றாவது துஹூலுல் வக்த், நேரம் வருதல், நான்காவது இஜ்தினாபு நஜாசாத், அசுத்தங்களை விட்டும் தூய்மையாக இருக்குதல், ஐந்தாவது இஸ்திக்பாலுல் கிப்லத்தி, கிப்லாவை முன்னோக்குதல், ஆறாவது சத்ருல் ஔரத்தி, மறைவிடத்தை மறைத்தல். இதில் நிறைய தகவல்களை கடந்த இந்த பாடத்தினுடைய தொடரில் நாம் பார்த்தோம். ஆண்களுக்கான அவுரா எதிலிருந்து எது வரைக்கும், எதிலிருந்து எது வரைக்குமா? அவுரா மின சுர்ரத்தி இலர் ருக்குபா, தொப்புளிலிருந்து
தொப்புள் முட்டு
முழங்கால் முட்டுக்கால் வரைக்கும். பெண்ணுக்கு வந்து அவுரா எதுமா அப்படின்னு சொன்னால், அவங்க தொழுகையில் இருக்கும்போது வஜ்ஹு கஃப், முன்னங்கை முகம் கால் பாதத்தை தவிர மற்றதெல்லாம் அவுரா, தொழுகையில மறைத்திருக்க வேண்டும். அதுவே அவங்க வந்து அந்நிய ஆணுங்களுக்கு முன்னால் தொழக்கூடிய சூழல் ஏற்படுது, மஸ்ஜிதுல் ஹராமில் ஏற்படுவதை போல ஏற்பட்டால் முழுமையாக என்ன செய்து கொள்ள வேண்டும்? மறைத்து கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு தகவல். அதே போல வீட்டில் தொழக்கூடிய சமயத்தில் என்ன செய்யணும் சொன்னால், தொழுகைக்கு வீட்டில் தொழக்கூடியவங்க கூட தொழுகைக்கு என்ன செய்யணும்? இப்போ பள்ளிக்கு செல்ல முடியாத பெண்கள் அல்லது செல்ல முடியாத வயோதிகத்தை அல்லது நடக்க முடியாத நிலைக்கு போனவங்க வீட்டில் தொழுவாங்க. அது வீட்டில் நிறைவேற்றக்கூடிய சமயத்தில், தொழுகை சமயத்தில் சும்மா வீட்டில் இருக்கக்கூடிய அழுக்கான ஆடை உடுத்தி கொண்டு தொழுவதை காட்டிலும் தொழுகைக்காக ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நறுமணங்களை பூசிக்கொள்வது, நல்ல ஆடை அணிந்து கொள்வது, தொழுகைக்கு முன்பாக பூண்டு வெங்காயம் சாப்பிடுவதை விட்டும் தவிர்த்து கொள்வது, இப்படியான முக்கியத்துவத்தை கொடுப்பது அவசியமாகும் என்பதை ஷேக் அவங்க விளக்கியிருந்த இந்த விஷயத்தை கடந்த வகுப்பில் நாம் பார்த்தோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதை தொடர்ந்து சில ஆடைகள் தொடர்பாக சொல்லப்படக்கூடிய விஷயம் இந்த விஷயம். வமின்ஹும், இந்த தொழுகையாளிகளில் மன் சிலர் இருக்கிறாங்க. யுஸல்லி பி மலாபிச, எப்படி வாசிக்கணும்? பி மலாபிச, பி ஜாரு மலாபிச மஜ்ரூர், அலாமத்துல் ஜர்ரி அல் ஃபத்ஹா.
மஜ்ரூர்.
ஏன்னா இது என்னது? மஃபாயில என்ற வசன்ல வரனால அல் மம்னூஉ மினஸ் ஸர்ஃப், தன்வீனும் கஸ்ராவும் வராது.
மினஸ்
பி மலாபிச, சில ஆடைகளால் தொழக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அந்த ஆடைகளில் ஃபீஹா சுவருன், அந்த ஆடைகளில் என்ன இருக்குது?
படம்,
படங்கள் இருக்கின்றன. சூறாவிற்கு பன்மை சுவருன், படங்கள் இருக்கின்றன.
சுவர்.
மிக முக்கியமான, ஏன்னா இன்னைக்கு அறியாத பல பேர் என்ன செய்றாங்க, படம் போட்ட ட்ரெஸ் உடனேயே தொழுகைக்கு வந்துடுறாங்க. அவங்க வீட்டில் உள்ள தாய்மார்கள்லாம் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் பிள்ளைங்களுக்கு என்ன செய்வாங்க, படம் இல்லாத நல்ல ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுப்பாங்க. வயஹ்ருமு அலல் முஸல்லி, முஸல்லி தொழுகையாளிக்கு ஹராமாகும், தடையாகும். ஐ யுஸல்லிய ஃபீ மலாபிஸ ஃபீஹா சுவருன், படங்கள் இருக்கக்கூடிய ஆடையிலே தொழுவது தடையாகும். அவு சுல்பானுன், சிலுவை இருக்கக்கூடிய ஆடைகள். இன்னைக்கெல்லாம் பார்க்குறோம் இந்த ஃபுட்பாலுடைய லோகோக்கள்லாம் சிலுவைகள் இருக்கும். ஃபுட்பாலுடைய லோகோ இருக்குது பார்த்தீங்களா? ஃபுட்பால் மேட்சில் போடக்கூடிய அந்த டிஷர்ட், அதுலாம் என்ன இருக்குது? பெரும்பாலும் அந்த சிலுவையினுடைய லோகோக்கள் இருக்குது. அந்த மாதிரியான லோகோக்கள் இருக்கக்கூடிய டிஷர்ட்டுகளை அணிந்து கொண்டு தொழுவது கூடாது. வஹாசத்தன், குறிப்பாக இதா கானத், குறிப்பாக அந்த ஆடையில் சுவர புஸ்ஸாக்கின், பாவிகளுடைய படங்கள் இருக்கிறது என்று சொன்னால், வ கஃபரத்தின், காஃபிர்களுடைய படங்கள் இருக்கிறது என்று சொன்னால் அதை போட்டுக்கொண்டு என்ன செய்யக்கூடாது? குறிப்பாக தொழக்கூடாது. அதே போல வனிசா, பெண்களுடைய படங்கள் இருக்கிறது, வ முகனியின், முகன்னியின், பாட்டு பாடக்கூடியவங்களுடைய போட்டோக்கள் இருக்கிறது, அல்லது கைரதாலிக் மற்ற போட்டோக்கள், அல்லது செல்வந்தர்கள், பில்கேட்ஸ் மாதிரி செல்வந்தர்களுடைய போட்டோக்கள்லாம், ஆக மொத்தம் போட்டோக்கள்லாம் இருக்குன்னு சொன்னால் அதை அந்த மாதிரியான ஆடைகளை கொண்டு தொழுவது கூடாது. ஃபஹாதல் லிபாஸ், இந்த ஆடை லா யஜூசு ஐ யல்பிஸ ஃபி ஸலாத்தி, தொழுகையில் அணிவது கூடாது, ஜாயிஸ் ஆகாது. லாக்கின் என்றாலும் இது சட்டம். லவ் லபிஸ மை யஜ்ஹலூன ஹாதிஹில் உமூர, இந்த சட்டங்களை எல்லாம் அறியாதவர் என்ன செஞ்சாரு? இந்த மாதிரியான படங்கள் உள்ள ஆடைகளை அணிந்து கொண்டு என்ன செஞ்சாரு? தொழுதுட்டார். தொழுது விட்டால் ஃபஸலாத்துஹு ஸஹீஹத்துன், அவருடைய தொழுகை என்னவாகும்? சஹீஹாக ஆகும். மஅல் இஸ்ம், பாவத்துடன் அவருடைய தொழுகை சஹீஹான சரியான தொழுகையாக இருக்கும். அறியாமையில செய்கிறார், ஆனா வேணுமென்றே போட்டுட்டு போறாருன்னா அது என்னது? கூடாது. அப்ப தொழக்கூடியவங்களை நீங்க பாக்குறீங்க, படங்கள் இருக்குன்னா சொல்லணும், நீங்க பாருங்க படங்கள் உள்ள இந்த ஆடையில தொழுவது கூடாது. இன்னைக்கு நீங்க தொழுதுட்டீங்க, அந்த தொழுகை என்ன செய்யும்? பாவத்துடன் ஏற்றுக்கொள்ளப்படும். இனிமே இது மாதிரி செய்யாதீங்க என்று அவங்களுக்கு எச்சரிக்கை செய்யணும். சரிங்களா? பள்ளியில உங்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு பாடம் இது. அடுத்து வஃபி பஅதில் லிபாஸ், சில ஆடைகளில் கலாமுன் முஹர்ரமுன், ஹராமான தடை செய்யப்பட்ட வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கும். சரிங்களா? ஷிர்கான வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய டிஷர்ட்டுகள்ல நிறைய மக்கள் போடக்கூடிய டிஷர்ட்டுகளை பார்த்தோம்னு சொன்னா ஹராமான வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான படம் இல்லை, படம் கிடையாது, ஆனா என்னதான் இங்க இருக்குது? வேர்ட்ஸ், வார்த்தைகள் தான் இருக்குது. இந்த வார்த்தைகள் உள்ள ஆடைகளை கொண்டு தொழுவது ஃபலா யஜூசு, கூடாது. கதாலிக்க, அதே போல லபுசு ஹாதல் லிபாஸ், இந்த ஆடைகளை அணிவதுமே என்னது? கூடாது. இது மிக முக்கியமானது. தாய்மார்கள், பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக அல்லது தங்களுக்காக வாங்கக்கூடிய ஆடைகளை பார்க்க வேண்டும். அந்த ஆடையில் மார்க்கத்துக்கு முரணான படங்கள் இருக்கிறதா, உருவப்படங்கள் இருக்கிறதா? ஏன்னா இன்னைக்கெல்லாம் பார்க்குறோம், பேக்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஹராமான பெண்களுடைய அந்த டயானாவா என்ன அந்த இது பார்க்குறோமா இல்லையா? ஃபைடர் மேனுடைய ஃபோட்டோ இருக்குது. அப்புறமாட்டி இந்த பொம்மை பார்பியுடைய பார்பியா என்னத்தாது பார்பியுடைய போட்டோ இருக்குது. டப்பா, அந்த குச்சி போடக்கூடிய டப்பால பார்பி போட்டோ இருக்குது. குச்சின்னா பேனா பென்சில் வைக்கக்கூடிய அந்த டப்பா, தமிழ்ல குச்சி டப்பான்னு சொல்லுவாங்க. அந்த டப்பால பாத்தீங்கன்னு சொன்னா என்ன இருக்குது? பார்பியுடைய போட்டோ இருக்குது. அப்ப பெற்றோர்கள் இந்த மாதிரியான பொருட்களை பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுப்பது தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆடைகளை இந்த மாதிரியான பார்பி போட்ட ஆடைகள், அதே போல வந்து வேற ஹராமான வார்த்தைகள் எழுதப்பட்டுள்ள, ஏன்னா சில டிஷர்ட் பெண்களுடைய டிஷர்ட்ல பாத்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைகளுக்கு போடக்கூடிய டிஷர்ட்ல பார்த்தா அதுல ஹராமான வார்த்தைகள் எழுதப்பட்டு இருக்குது இங்கிலீஷ்ல. உதாரணம் உங்களுக்கு ஏதாவது பார்த்துருக்கீங்களாமா? தெரியாதா? உதாரணத்துக்கு ஏதாவது சில வார்த்தைகள் நம்ம தெரியும் உங்களுக்கு, இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க அதை பார்க்கும் போதே தெரியும். ஓ, இந்த வேர்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து இப்போ நம்ம பிள்ளைய வந்து என்ன செய்யக்கூடாது, இந்த ட்ரெஸ் அணிந்த நிலையில வெளியில அனுப்பக்கூடாது.
My beautiful, my beautiful girl, இந்த மாதிரிலாம் வந்து அதில் போட்டிருக்கோம். இந்த மாதிரியான வார்த்தைகள் உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ இந்த மாதிரிலாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, ட்ரெஸ்ஸுகளை போட்டு விட்டு மற்றவர்களுடைய பார்வை திசை, அதாவது கவனத்தை ஈர்க்கும் விதமான வார்த்தைகள் போட்ட டிஷர்ட்டுகளை எல்லாம் வாங்குவதை அவாய்ட் பண்ணி கொள்ள வேண்டும், தவிர்த்து கொள்ள வேண்டும். அணிவதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அணிவிப்பதிலிருந்தும் தவிர்த்து கொள்ள வேண்டும். தன்பி இறுதியாக ஒரு உணர்த்தும் செய்தியை சொல்றாங்க. அது என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி ரொம்ப மெல்லியதாக இருக்கக்கூடிய ஆடையை அணிந்து தொழுவது. அதே சமயத்துல உள்ள பாத்தீங்கன்னா ட்ரௌசர் தான் போட்டிருக்கிறாரு, முழங்கால் வரைக்கும் முழங்காலை தாண்டி மறைக்கக்கூடிய பேண்ட் எதுவும் அவர் போடலை அப்படின்னு சொன்னா அவர் தொழுகை பாத்தில் ஆகும், தொழுகை வீணானதாக பாத்தில். ஃபஹாதா ஸலாத்துஹு பாத்திலத்துன். இப்ப இந்த மாதிரி மெல்லிய ஆடை அணிந்து கொண்டு உள்ள இருக்கக்கூடிய உடல் தென்படும் அளவிற்கான ஆடை அணிந்து கொண்டு தொழுகிறாங்க, சரிங்களா? ஆனா இந்த ஆடை அணிந்து தொழுகிறான்னா உள்ள வந்து பேண்ட் வந்து நல்லா பேண்ட் பெரிய சிறுவால் போட்டிருக்காருன்னு சொன்னா அது கூடும். பெரிய சிறுவால் பெரிய பேண்ட் போடாம அரைக்கால் ட்ரௌசர் தான் போட்டிருக்காருன்னு சொன்னா அப்படி தொழுவது என்னது, பாத்தில் ஆகும், கூடாது, சரிங்களா? இது பெரிய வயதுள்ளவங்கள்ட்ட காணப்படக்கூடிய ஒன்றாகும். இங்க எல்லா மக்கள்கிட்ட, இங்க உள்ள பெரிய வயதுள்ள மக்கள்கிட்ட இந்த மாதிரி நிலைகள் காணப்படுகிறது. அதே போல வஅம்ம ஸலாத்து ஃபில் மலாபிஸின் தையிகா, இங்க கவனிக்கணும், ஃபில் மலாபிசி என்று வாசிக்கிறேன், கஸ்ரா வருதா? ஏன்னா எப்போது இந்த மம்னு மின சர்ஃபானது அல்லு பெற்று வருமோ அப்போது கஸ்ரா வரும், சரிங்களா? அல்லு வந்துட்டா என்ன வந்துருமா? கஸ்ரா வந்துவிடும். ஃபில் மலாபிஸின் தையிகா, அதே போல ரொம்ப இறுக்கமா உள்ள ட்ரெஸ்ஸு, வல் பின்தால், அதே போல பேண்ட்டு ரொம்ப இறுக்கமா உள்ள பேண்ட்டு, இந்த மாதிரி பேண்ட்டுகளை போட்டு தொழுவது ஹாதா யக்ரஹு ஃபிஸ்ஸலா, இது தொழுகையில ஒரு மக்ருஹான செயலாகும். இறுக்கமான ட்ரெஸ்ஸை போட்டு தொழுகிறது. இப்ப பேண்டெல்லாம் போடுறாங்கன்னா இந்த ஷார்ட்டான ட்ரெஸ்ஸில் போடுறாங்க, அந்த இடுப்புலாம் தெரியும் விதமாலாம் இருக்குது. இதெல்லாம் பெற்றோர்கள் கவனிக்கணும். பிள்ளை அப்படியான ட்ரெஸ்ஸும் வாங்கி கொடுத்துட்றாங்க. ஆனா வலா துபத்திலு ஸலாத்த, தொழுகை என்ன ஆக்காது, அது பாத்திலாக வீணானதாக ஆக்காத, ஆனா மக்ரூஹ் ஆகும். இல்லா இதா கான அலைஹில் கமீசு தவீல் அல்லதி யஸிலு லிர்ருக்பா ஃபஹாதா அஃதல். பெரிய ஆடை இருக்குது, முழங்கால் வரைக்கும் மறைக்கக்கூடிய பெரிய ஆடை, நல்ல விசாலமான ஆடை இருக்குன்னு சொன்னா அந்த மாதிரியான ஆடைகளை அணிந்து அவுராவினுடைய அந்த வடிவங்கள், மறைக்க வேண்டிய பகுதிகளுடைய அந்த அந்த வடிவம் இருக்கு பார்த்தீங்களா, அதையெல்லாம் மறைக்கும் விதமாக அணிந்து தொழுவது சிறந்த நிலையாகும். புரியுதுங்களா? தொழுகைக்காக போறோம், போகும்போது பாருங்க சில பேர்லாம் என்ன செய்யறாங்க, ரொம்ப அவுரா அவங்களுடைய பின்பகுதியெல்லாம் வந்து அப்படியே அதனுடைய அச்சு தெரிகிற மாதிரியான இறுக்கமான பேண்ட் போட்டுட்டு வந்து தொழுகிறாங்க தானே, பார்த்திருக்கீங்களா? இந்த மாதிரி தொழுகிறது வந்து மக்ரு. என்னது? யுக்ரஹு, மக்ரு ஆகும். சரிங்களா? ஆனா அஃதுல் என்னது? நல்ல விசாலமாக தன்னுடைய மறைவிடங்களை அதனுடைய வடிவங்களை வெளிப்படுத்தாத அமைப்பில் ஆடைகளை அணிவது மிக சிறந்த நிலையாகும். ஹத்தா மிக முக்கியமான இன்னொரு ஒரு விஷயத்தை ஷேக் அவங்க பதிவு செய்யறாங்க. லவ் அஹ்லுல் பலத், ஊர்வாசிகள் எல்லாம் தஅவ்வத அலா ஹாதல் லிபாஸ், இந்த மாதிரியான ஆடையை தான் அவங்க பழக்கத்தில் அணிந்து வருகிறார்கள் என்று சொன்னால், ஃபலா புத்த, முஸ்லிமாக இருக்கக்கூடியவங்க ஐயுகையுரு ஹாதல் லிபாஸ், ஊர் மக்கள்லாம் இந்த மாதிரியெல்லாம் அணியிறாங்க, ரொம்ப இறுக்கமா ஷார்ட்டா தான் போடுறாங்க, இப்படிதான் இருக்கிறாங்க, அதே மாதிரி நான் போட்டுக்கிட்டு நான் இருப்பேன் முஸ்லீம் இருப்பது நல்லதல்ல, மாற்றம் செய்து கொள்ள வேண்டும். வலா யம்ஷு அலல் பலதி பல் அலத்தீன், அழகான வார்த்தை. அவங்க வந்து ஊர் நடைமுறை வழக்கு என்ன, ஊர்ல உள்ள வழக்கு, ஊர் ட்ரெஸ் அமைப்பு, இப்படிலாம் போகாம எப்படி போக வேண்டும்? மார்க்கத்தின் அடிப்படையில் அவர்கள் நடக்க வேண்டும். அழகான ஒரு வார்த்தை. எனவே முஸ்லிம்கள் வயஹ்தம்மு பில் லிபாஸில் இஸ்லாமியி வலப்ஸில் லிபாஸ் வலைஸ அல் லிபாஸ் அல் கர்பி, முஸ்லிம்கள் இஸ்லாமிய ஆடைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இஸ்லாமிய ஆடைக்கு என்ன செய்ய வேண்டும்? முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஊர்ல, எங்க ஊர்ல இந்த மாதிரி எதனா ஆடை போடுறோம், அதனால நாங்க வந்து அப்படித்தான் இருப்போம்னு சொல்லிட்டு ரொம்ப இறுக்கமா போடுறது, இஸ்லாத்துக்கு மாற்றமான ட்ரெஸ்ஸுகளை போடுறது, இது வந்து சிறந்ததல்ல. எது சிறந்தது? இஸ்லாமிய ஆடைக்கு முக்கியத்துவம் கொடுத்து கண்ணியமான ஆடைகளை முஸ்லிம்கள் அணிய வேண்டும். ஊர் வழக்கம் அல்லது மேற்கத்தியருடைய கலாச்சார ஆடைகளை அணிவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். சரிங்களாமா? இபாதா, குறிப்பா அந்த இபாதாக்களுடைய சமயங்களில், வணக்க வழிபாடுகளுடைய சமயங்களில். எனவே ஃபல்யஹ்தம்மு பிஸ்ஸலா, முஸ்லிம்கள் தொழுகைக்காக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். லிஅன்னஹா அதீமத்தும், தொழுகையானது மிக மகத்தான ஒரு வணக்கமாகும். ஃபகத் துக்கிரத் பஅத ஷஹாதத்தைன், இரண்டு சாட்சிகளுக்கு பிறகு தொழுகை கூறப்பட்டுள்ளது. வஃபுரிதத் ஃபிஸ் ஸமா, வானத்திலே தொழுகை என்னவாக்கப்பட்டுள்ளது? வானத்தில் வைத்த தொழுகை கடமையாக்கப்பட்டுள்ளது. வல்லாஹு அஸ்ஸமஹா, அல்லாஹு தஆலா தொழுகையை மகத்துவம் படுத்தியுள்ளான், மகத்துவம் செய்துள்ளான், கண்ணியப்படுத்தியுள்ளான். எனவே ஃபஅலன் நாஸ், மக்கள் மீது கடமையாகும். ஐயுஅத்திமு ஸலாத்த வ தொழுகையை கண்ணியப்படுத்துவது, வயத்தஃபகு ஃபீஹா வயத்தஃபக்கஹு ஃபீஹா, தொழுகையினுடைய சட்டங்களை அறிந்து கொள்வது, தொழுகையை கண்ணியப்படுத்துவது, மகத்துவப்படுத்துவது மக்கள் மீது கட்டாயமாகும், அவசியமாகும். வகதாலிக் அதே போலதான் லிபாசு ரியாதா, விளையாட்டுக்கு அணியக்கூடிய பயிற்சி சமயங்களில், விளையாட்டு சமயங்களில், எக்ஸசைஸ் சமயங்களில் அணியக்கூடிய ஆடையும் அதே போலதான். பினஃப்ஸில் ஹுக்கும் லிஅன்னஹா தையிகா, அது ரொம்ப இறுக்கமான ஆடையாகும். விளையாட்டு என்பது அணியக்கூடிய ஆடை என்ன ஆடைமா? இறுக்கமான ஆடை. இம்மா இதா கானத் வாசிஅத்தன் வஹ்தாஜ லிஸ்ஸலா ஃபீஹா லிضيق الوقت ஃபயுஸல்லா பிஹா அல்லது ஃபயுஸல்லி பிஹா. சல்லா தொழப்படும், யுஸல்லினா தொழுவார் என்ற அர்த்தமாகும். இப்ப நேர நெருக்கடியாக இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த ஆடையிலே அவர் என்ன செய்வார்? தொழுவார். அல்லது விசாலமாக இருக்குது, என்னவாக இருக்குது அந்த ஆடை? விசாலமாக இருக்குது. விசாலமான ரியாதா விளையாட்டுக்காக போடக்கூடிய ஆடை விசாலமாக இருக்குன்னா பிரச்சனை இல்லை. அதுவே குறுகலான ஆடையாக இருக்குது, ரொம்ப இறுக்கமான டைட்டான ஆடையாக இருக்குது. ஆனால் தொழுகை மாற்று ஆடையை உடுத்திட்டு வருவதற்கு சென்றால் தொழுகை நேரம் சென்று விடலாம், நேரம் ரொம்ப ஷார்ட்டான நேரம் தான் இருக்குன்னு சொன்னால் அந்த ஆடையிலே அவர் தொழுவது என்ன கிடையாது, குற்றம் கிடையாது என்பதாக ஷேக் அவங்க குறிப்பிடுகிறார்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். எனவே இந்த விஷயத்துல வந்து முஸ்லிம்கள் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் விஷயத்திலும் தங்கள் விஷயத்திலும் கவனம் எடுக்க வேண்டும். பிள்ளைகளை வீட்டில் உள்ள கணவன்மார்களை தொழுகைக்காக அனுப்பும் போது நல்ல ஆடை அணிவித்து அனுப்புவதும், அவங்களுக்கு இத்ர் மனம் வாசனை திரவியங்களை போட்டு அனுப்புவதும் சிறந்த நிலையாகும். வீட்டிலே தாய்மார்கள் பெண்கள் தொழும்போது நல்ல ஆடை அணிந்து சுத்தமாக வாசனை திரவியங்களை எடுத்துக்கொண்டு ஒரு மனமான நிலையிலே தொழுவது மிக சிறந்த ஒரு நிலையாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.